நோ, அவன் சொல்லக்கூடாது.
ஆமா தொகுதி, அவன் சாட்சியே சொல்லக்கூடாது. அப்படி அவன் சொன்னான்னா உங்க மான மரியாதை மாத்திரம் இல்ல, உயிரே போயிடும். ஏன்னா அந்த கொலையில நீங்க நேரடியா சம்பந்தப்பட்டிருக்கிறீங்க.
இது வரைக்கும் எனக்கு எதிராக சாட்சி சொன்னவன் எவனும் உயிரோடு இருந்தது கிடையாது. இவனும் இருக்கக்கூடாது.
போலீஸ் அடிச்ச அடியில உடம்பெல்லாம் ரணமா இருக்குன்னு சொன்னாரு. வேலைக்கு போகாதன்னு சொன்னா கேட்டா தானே. சரி சரி, இதுல கறி குழம்பு வச்சிருக்கேன், மிச்சம் மீதி வைக்காம சாப்பிட சொல்லு.
சரி.
டேய் டேய், சாயந்தரம் வரும்போது மறக்காம அந்த டிஃபன் பாக்ஸ் நிறைய மல்லிப்பூ வாங்கிட்டு சொல்லு. கோயிலுக்கு போகணும்.
கோயிலுக்கா? இன்னைக்கு என்ன விசேஷம்?
எங்க கல்யாண நாள்.
ஷோக்கு தான், ஷேக்கு டான்ஸ் தான்.
அண்ணே, திரும்ப திரும்ப கேக்குறேன்னு நினைக்காதீங்க, திரும்பவும் கேக்குறேன். தொகுதி தூச்சட்டில என்ன கொடுத்துட்டு இருக்காரு?
பிரியாணி வேணா மோந்து பாரு.
மோந்து பாக்குறதா? சாப்பிட்டே பாத்துருவோம்.
ஏ அறிவு கட்டவனே, உள்ள பாம்பு இருக்கு.
பாமா?
ஆமா, துரத்தினா டமார் வெடிச்சு.
என்ன சொல்றீங்க?
அதாவது சீதாராம இருக்கானே, அவன் நம்ம தொகுதிக்கு எதிராக நாளைக்கு கோர்ட்ல சாட்சி சொல்ல போறான்.
ஆமா,
அதனால இன்னைக்கே கொல்லணும்னு இதுல பாம்பு வச்சிருக்கு.
இதுல பாம்பு வச்சு அவனை எப்படி கொல்றது?
மண்டையில மயிர் தான் கிடையாதுன்னு நினைச்சேன், மூளையும் இல்லாம இருக்கு.
ஆமா,
அதாவது அந்த பையன் கொண்டு போறான் பாரு சட்டி, அந்த சட்டியில சோறு இருக்கு, இந்த சட்டியில பாம்பு இருக்கு. சட்டியை மாத்திட்டோம்னா இந்த சட்டியை கொண்டு போய் கொடுப்பான். சீதாராமன் சாப்பிடறதுக்காக உட்கார்ந்து மூடிய திறப்பான், படார்னு வெடிக்கும், டமார்னு செத்து போயிடுவான். <laughs> எப்படி நம்ம ஐடியா?
ஐடியா நல்லா தான் இருக்கு. ஆனா பையன் உஷாரா இருக்கானே.
உஷாரா இருக்கிறவன் ஒண்ணும் கூட போக மாட்டான். அங்க பாரு.
ஷோக்கு தான், ஷேக்கு டான்ஸ் தான். என்னன்னத்த சோகமா உட்காந்துக்கிற? இந்தா முதல்ல சோறு துண்டு அப்புறமா வேலையை பாரு.
பெரிய சாப்பாடு கொண்டு போயிடும் அந்த பக்கம். நாள் பூரா கஷ்டப்பட்டாலும் கையில காசு தங்க மாட்டேங்குது. வரவெல்லாம் கடன் சொல்லிட்டு போறான். இன்னைக்கு என் கல்யாண நாள் வேற. அவ ஆசையா கேட்ட மெட்டியை வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா வரவெல்லாம் சாவுகிராக்கியாவே வரான்.
உனக்கு வரதெல்லாம் சாவு கிராக்கியாவே இருக்குது. ஆனா எனக்கு மோல் அடிக்க ஒரு சாவும் வர மாட்டேங்குது. இந்தா நீ துண்ணு, நான் போய் எதனா சாவு தான் பாக்குறேன். அப்படி இல்ல நானே எவனா சாவடிக்கிறேன், நீ துண்ணு.
என்னடா இவ்வளவு டைட்டா இருக்குது?
ஏப்பா இது கட்டு போட்டு தரியா?
முடியாது போயா. இந்த ஆளை பார்த்தாலே கடன் சொல்ற மாதிரி தான் இருக்கல்ல.
இல்லப்பா, ரொம்ப அர்ஜென்டான வேலைப்பா, 100 ரூபா வேணா வாங்கிக்க.
டேய், நீ போய் ஒரு டீ சொல்ற.
அண்ணாத்த நீ எப்ப பாரு டீ குச்சி வைத்த கத்துக்கிற, முதல்ல சோறு துண்ணு. யோ இரியா, அண்ணாத்த சாப்பிட்டு வருவாரு.
யோ இரியா போயிடாத. யோ நீ போய் டீ சொல்ற போடா. இந்த பார், நீ என்ன பண்ற, பணத்தை கொடுத்துட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வர. என்ன அதுவும் எல்லாத்தையும் நான் பண்ணி வைக்கிறேன். போ.
சீக்கிரம் செஞ்சு வை.
டேய்,
நல்லா இருக்கான்னு பார்த்தையா?
டீ வாங்க போனோன்னு ஆளையே காணுமே. சரி, முதல்ல சோறு துண்ணுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போவோம்.
அண்ணாத்த அண்ணாத்த, என்னண்ணத்த என்கிட்ட டீ சொல்லிட்டு நீ பாட்டு சோறு சாப்பிடுறிய?
என்னடா? ஓ, முதல்ல டீ சொல்லிட்டேனா? சரி, முதல்ல டீயே சாப்பிட்டுடலாம். சாப்பிட்ட. ஒரு சின்ன விஷயம், சின்ன பையன் உங்ககிட்ட எப்படி ஐடியா கேட்கறேன்னு எனக்கு தெரியலையே.
நீ முதல்ல மேட்டர் சொல்லு அண்ணாத்த, அப்புறம் நான் உனக்கு ஐடியா சொல்றேன்.
அப்படியா? நம்மால ஒரு மெட்டி கேட்டா நான் ஒரு 100 ரூபாய் கொடுக்குறேன், நீ வாங்கி கொடுத்துறியா?
போ அண்ணாத்த, நான் வாங்கி கொடுத்தா நல்லா இருக்குமா? வேற ஐடியா சொல்லு.
வேற ஐடியாவா? சரி, மத்தியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறமேல சாயங்காலம் வீட்டுக்கு போவேன்ல, அப்ப இந்த டிஃபன் பாக்ஸ் நிறைய மல்லிகைப்பூ வாங்கி மல்லிகைப்பூக்குள்ள மெட்டியை வச்சு அவளாண்ட கொடுத்தோம்னு வச்சுக்கோ, திறந்து பார்த்தா டமால் ஷாக் ஆயிட மாட்டா அவ.
சரியில்லையே.
சரியா இல்லையா? சரி, சாயங்காலம் அவளை கோயிலுக்கு கூட்டு போய் ஐயர் கையில அந்த மெட்டியை கொடுத்து அவர் கையில அப்படி கொடுக்க சொன்னோம்னு வச்சுக்கோ, அது ஒரு பிரசாதமா இருக்காது?
ஓரளவு பரவாயில்ல, ஆனா நான் நினைச்சதுக்கு நீ இன்னும் வரல.
நீ நினைச்சிடமா என்னங்கடா இது? சரி, நைட்டு
இப்பதான் நான் நினைச்சதுக்கே நீ வந்துக்கிற.
ரொம்ப விவரமான ஆளா இருப்ப போல இருக்க. சரி, நைட்டு எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் மேல நம்ம ரவி பாய் கூட தூங்கிடுவான், அவளும் படுத்துருவா. அதுக்கப்புறம் நான் மட்டும் பூனை மாதிரி எந்திரிச்சு அப்படியே அவ கட்டிலுக்கிட்ட போய் அவ காலடியில உட்கார்ந்து அந்த போர்வை எடுப்பேன்.
எழுந்திருச்சு போய் உட்காந்து எடுத்துட்டு
புதுசா வாங்கின அந்த மெட்டியை எடுத்து அவளுடைய அழகான விரலுக்கு நைஸா போட்டு விடுவேன்.
அக்காவும் நைஸா முழிச்சுக்கிட்டா,
முழிச்சுக்கிட்டோம். நானும் நைஸா கண்டுக்காம இன்னொரு மெட்டியை எடுத்து இன்னொரு விரலுக்கு போட்டு அந்த விரலுக்கு அழுத்தமா ஒரு முத்தம் கொடுப்பேன்.
ஐயோ
உனக்கு என்னடா கழுத. உடனே அவ சந்தோஷத்திலையும் பூரிப்புலையும் அப்படியே ஏந்திரிச்சு
எழுந்திருச்சு
என்னை அப்படியே கட்டி பிடிச்சி
கட்டி புடிச்சு.
என் நெத்தியில ஒரு முத்தம் கொடுத்தா எப்படி இருக்கும்?
இப்ப சொன்னியே, இது சூப்பர் ஐடியா. நீ எங்கேயோ போயிட்டு போ.
அழக்கூடாதுமா, இப்போ உங்க அப்பா வந்துருவாரு. மணி 5 ஆச்சு, இன்னும் இந்த ஆளை காணுமே. உங்க அப்பா வந்த உடனே கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் போட்டோ ஸ்டுடியோக்கு போயிட்டு நீ நான் உங்க அப்பா 3 பேரை சேர்த்து போட்டோ எடுத்துக்கலாம். ஓகே?
Good evening.
அழாதம்மா, வாங்க வாங்க. உங்களுக்கு 100 ஆயுசு. இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தேன்.
யார் இந்த பெரிய மனுஷங்கிட்டியா?
ஐயோ அழக்கூடாதம்மா, அழக்கூடு.
இந்தா இந்தா.
என்னையா இவ்வளவு வெயிட்டா இருக்கு? மல்லிகை பூவா இவ்வளவு வெயிட்டா இருக்கு?
ஏய், அதை நீ திறந்து பார்த்த நீ ஆள் அம்பேல் ஏமாந்துருவ. அதுல மல்லிகைப்பூ இல்ல, நீ கொடுத்த சாப்பாடு அப்படியே இருக்கு.
ஏயா?
அது காலையில இருந்து ஒரு 15-20 டீ சாப்பிட்டேன்னா அதுல வயிறு கெட்டு போச்சு, வாந்தி வரமா இருந்தது, அதனாலதான் சாப்பிடல. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
சரி சரி, நீ குழந்தைய பாத்துக்க. நான் டிஃபன் பாக்ஸ்ல இருக்கிறத வேற பாத்திரத்துல மாத்தி வச்சுட்டு வரேன். மத்தியான சாப்பாடு நொச நொசன ஆயிடும்.
சரி, சீக்கிரம் போய் மாத்தி வச்சுட்டு வந்துரு. போ ஓடு. டேய் அழாதடா, இன்னைக்கு அப்பா கல்யாண நாளு, நிறைய வேலை இருக்கு. உனக்கு என்ன தம்பி பாப்பா வேணுமா தங்கச்சி பாப்பா வேணுமா? கரெக்டா சொல்லிட்டு இன்னைக்கு ஏற்பாடு பண்ணிடுறேன். ஆனா நீ மட்டும் சீக்கிரமா தூங்கினடா, விடிய விடிய நோய் நோயின்னு அழுதுட்டுன்னு வச்சுக்கோ, அப்புறம் என்னால ஒண்ணும் முடியாது. புரிஞ்சுதா?
ஏய் சீக்கிரமா இங்க வா, உன் பையன் ஒண்ணுக்கு இருந்துட்டான் பார்.
என்னங்க? அப்பா ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்க மாட்டானே.
வாடா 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 வா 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 வா.
ஒண்ணுக்கு போறதே வேலையா உனக்கு எப்ப பாரு அதே ஞாபகம் தான்.
கல்யாணம் ஆனதுமா அந்த மாதிரிலாம் பேசாதம்மா, மனசு ரொம்ப சங்கடப்படும்.
எனக்கு தெரியும் எப்படி பேசணும்னு.
உங்களுக்கு என்ன பேசுறதுக்கு மட்டும்தான் தெரியும்.
போதும் போதும், குழந்தைய என்கிட்ட கொடுத்துட்டு மூஞ்சி கழுவிட்டு வா. மூஞ்சி எப்படி இருக்குன்னு பாரு.
மூஞ்சி எப்படி இருந்தாலும் பரவாயில்லம்மா, சாமி கோயிலுக்கு போறதுக்கு மனசு மட்டும் சுத்தமா இருந்தா போதும் தெரியுமா? இது கூட எனக்கு தெரியாதுமா, நீ சொல்லி கொடுத்ததான்.
இல்லடா இல்லடா
வா வா சீக்கிரமா போலாம் வா, ஐயர் தூங்கிட போறாரு வா.
இல்ல கண்ணு, அழாத.
நான் ரெடியாகி அரை மணி நேரம் ஆச்சு, நீங்க ரெடியே இல்லையா?
ரெடி ரெடிடா. உனக்கு என்ன குழந்தையா குட்டியா, நீ சீக்கிரமா ரெடி ஆயிடுவ. இவன் பார் வாழ் வாழ் அழுதுட்டா இருக்கான் பார். சரி நீ போ.
என்னைக்கு இல்லாம இன்னைக்கு இப்படி அழறிய?
அதுக்குதான் கல்யாணம் சீக்கிரம் பண்ணாலும் குழந்தை மட்டும் லேட்டா பத்துக்கணும்னு சொல்றது.
அழக்கூடாதுமா, கோயிலுக்கு போறோம்ல. வயசுக்கு மீறின பேச்சு உனக்கு.
நான் கொஞ்சம் வச்சுக்கிட்டா?
நீ ஒன்னும் குழந்தைய வச்சுக்கோனா, இந்த கூடையை வச்சுக்க.
இல்லடா இல்லடா.
இந்தாம்மா பத்திரமா இந்த சாவியை வச்சுக்கோ.
ஐயோ பால் புட்டிய மறந்துட்டேனே.
ம்
குழந்தை வச்சுக்க, பால் புட்டியை கொண்டு தரேன்.
குடு. இன்னைக்கு கோயிலுக்கு போன மாதிரிதான். விட்றா டேய் விட்றா.
ஐயோ அம்மா எங்கேயும் போலடா, உனக்கு பால் புட்டி எடுத்துட்டு வரதான் போறேன். நான் வர வரைக்கும் அழாம இருக்கணும். என்ன என் செல்ல குட்டி, குழந்தை பாத்துக்க.
இந்தா சாவி இந்தா. இந்தா. ஏய் இந்த பாருமா, சீக்கிரமா வந்துரு. நீ இல்லாம நான் குழந்தைய வச்சுட்டு போராட முடியாது. டேய் சும்மாறா, நீயாவது பாலுக்கு தான் அழுவுற. நான் உன் வயசுல அம்மாவே நான் அழுதுருக்கேன் தெரியுமா உனக்கு? சரி விடு, நான் உனக்கு பிஸ்கட் வாங்கி தரேன். என்ன அழாதப்பா.
கல்யாண நாளு ராத்திரி அசத்தலான அல்வா கில்வா ஏதாவது வாங்கி வச்சிருப்பானோ? டிஃபன் பாக்ஸ் வெயிட்டா இருக்கும்போது சந்தேகப்பட்டேன். கருப்பருக்கு எப்பவுமே குறும்பு ஜாஸ்தி.
அதுலயும் உங்க அம்மா இருக்காளே.
டேய், அந்த சீதாராமா வரத்துக்குள்ள நம்ம தப்பிக்கணும். என்ன
இன்னொரு அனாதை உருவாவதில் சீதாராமனுக்கு மட்டுமல்ல, எனக்கும் உடன்பாடில்லை.